வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
விஷால், பிரியா பவானி சங்கர், யோகி பாபு நடிப்பில் ஹரி இயக்கத்தில் ரத்னம் வெற்றி நடை போடுகிறது.
தனுசு ராசிக்கு கொடுக்குது. சில நேரங்களில் தீராத தீராத ஒரு பிரச்சனைகள், தீராத ஒரு கடன்களை உருவாக்கிடுவீங்க. அங்கே மாத்திரம் பார்த்துக்கோங்க. எதுக்கு சார் நான் போய் கடன் பண்ணுறேன் அப்படின்னா, guru peyarchi ஒரு இடமாற்றத்தின் மூலியமாக பொருளாதார ரீதியாக ஒரு வளர்ச்சியை கொடுத்துருவார். வெளிநாடு போயிட்டு வர அளவுக்கும் இவங்களுக்கு நல்லா இருக்கு. வருமான உயர்வு உண்டா? உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவிலேயே சிறு சிறு பிரச்சனைகளை நீங்கள் வளர்த்திட்டே போனீங்கன்னா பிரி உணவு தானமே உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். ஸோ உணவு தானம் கொடுங்க. எங்கள் கோயிலுக்கு போகிறீங்க?
தனுசு ராசிக்காரர்களோட guru peyarchi பலன்கள் எப்படி இருக்கு?
தனுசு ராசி தனுசு ராசிக்காரங்களுக்கு குருவே தான் அதிபதி. அவர் போய் ஆறில் உட்கார்றார். வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள், வேலையில் ஒரு இடமாற்றம், வேலையோட இடத்தையே மாற்றிக்கிறது. இல்லை இன்றைக்கி ஒரு இடத்துல ஆஃபீஸ் வச்சுருக்கேன், இந்த ஆஃபீஸை சேஞ்ச் பண்ணிடலாம், இன்னும் கொஞ்சம் பிக்கர் தென் போகலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள். வெளிநாடு செல்லுதல். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு ரெண்டு மூணு ராசிக்கு தான் இந்த வாய்ப்புகளை கொடுக்குது. துலா ராசிக்கு இடமாற்றம் சொல்லுது, தனுசு ராசிக்கு இடமாற்றம் சொல்லுது, கும்ப ராசிக்கு இடமாற்றம் சொல்லுது. ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்தை பார்த்தார்னா இடமாற்றம் அப்படிங்கிறது அதனால் வளர்ச்சியை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். guru peyarchi ஒரு இடமாற்றத்தின் மூலியமாக பொருளாதார ரீதியாக ஒரு வளர்ச்சியை கொடுத்துருவார். அற்புதமாக ஒரு வளர்ச்சியை இவங்க அடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துருவார். அது நல்லா இருக்கு இவங்களுக்கு. வெளிநாடு போயிட்டு வர அளவுக்கும் இவங்களுக்கு நல்லா இருக்குது. வருமான உயர்வு உண்டா? கண்டிப்பாக இருக்குது. வருமானத்தில் எதன் மூலியமாக வருமானம்? தொழில் மூலியமாக வருமானம். ஒரு சிலருக்கு இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்குறாங்க பாருங்க, ஏஜெண்ட்டாக இருக்காங்க, லோன் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு அதன் மூலியமாக இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் உருவாக ஆரம்பிக்கும். அப்போ அதையே தொழிலாக யாராவது தனுசு ராசிக்காரங்க மாற்றிக்கலாமான்னா எஸ், do it. இப்போ இந்த ஒரு வருஷத்துக்கு நான் வந்து லோன் ஏஜென்சி எடுத்துகிட்டு நான் வாங்கி கொடுக்குறேங்க அப்படிங்கிற மாதிரி சேஞ்ச் ஆனாங்கன்னா இது லாபத்தை கொடுக்கக்கூடியதாக மாறும். இவங்களுடைய வாக்கு வாக்குனால வாக்கு சாதுரியத்தினாலேயே வாயாலேயே வடை சுட்டு சம்பாதிச்சிருவான்னு சொல்லுவான் பாருங்க. அப்படி அதன் மூலியமாகவே சம்பாதிக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்தாலும் ராசி அதிபதியே குரு பகவான் அவர் போய் ஆறில் உட்கார்ந்துட்டுருக்காரு அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல இவர் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டு தானே போய் பிரச்சனையில் சிக் என்னை தேடி பிரச்சனை வருதா, நான் போய் பிரச்சனையை தேடிக்கிறேன்னா நானாக போய் பிரச்சனையை தேடிக்கிறேன். இப்போ என்னை நான் எங்கேயோ நடந்து போயிட்டுருக்கேன், கல் வருதுன்னா அது எங்கேயோ போகிற பிரச்சனை என் மேலே வந்து விழுந்த மாதிரி.
டே அண்ணன் தம்பி ரெண்டு பேர் சண்டை போட்டிருக்காங்கடா போகாதடான்னு சொன்னால் இவர் போய் பிரித்து விட்டுட்டு அடி வாங்கிட்டு வருவார் பாருங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொடுத்துரும். அதுவும் குடும்ப விஷயங்கள், குடும்ப நபர்கள் சார்ந்த விஷயங்கள்னாலேயே ஒரு பிரச்சனைகள் தேவையில்லாமல் போய் இன்டர்ஃபியர் ஆகி அதன் மூலியமாக ஒரு சங்கடங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை இந்த guru peyarchi தனுசு ராசிக்கு கொடுக்குது. சில நேரங்களில் தீராத தீராத ஒரு பிரச்சனைகள், தீராத கடன்களை உருவாக்கிடுவீங்க. அங்கே மாத்திரம் பார்த்துக்கோங்க. எதுக்கு சார் நான் போய் கடன் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ வேலையில் இருக்கீங்க, ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், அதுக்கு ஒரு தடை இருக்குது, ஏதோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணோன்னா கிடச்சிடும்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கோசரம் போய் எங்கேயாவது பணம் வாங்க போய் சிக்கிடுவோம். மாற்றம் நல்லா இருக்குது, மாற்றங்கள் நல்லதாகவே இருக்குது. லாபம் அதே போல் நம்மளுடைய மூத்த சகோதர உறவு, யாரும் இத்தனை நாள் என்னை குத்தமே சொல்லாத நட்புடா இவன் தான் நண்பேண்டான்னு சொன்னீங்க பாருங்கள், இந்த நண்பேண்டான் இருக்கிறவன் உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்குறவனாக மாறிடுவான். ஸோ அவன் கூட தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகளை தனுசு ராசிக்கு கொடுத்துரும். அப்போ தனுசு ராசிக்காரங்க மூத்த சகோதர உறவிலும் நண்பேண்டான் ரொம்ப அப்படியே நீங்கள் எது பண்ணாலும் தப்பு சொல்லாமல் ஒருத்தன் சுற்றிட்டு இருப்பான், அவங்கிட்டையும் கவனமாக இருக்கணும். தாயாரினுடைய ஆரோக்கியம் சார்ந்து, உங்கள் ஆரோக்கியம் சார்ந்து சுகம் அப்படின்னு சொல்லணும், சுகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கொடுக்கும். அப்பா மூலியமாக ஒரு லாபத்தை கொடுத்துரும். மாணவர்கள் நல்ல படிப்பில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய காலம். பிரச்சனைக்குரிய படிப்புகளை தேர்ந்தெடுத்து படிங்க.
என்ன மாதிரியான படிப்புகள் அது?
வக்கீல், இராணுவம் சார்ந்த படிப்புகள், எங்கே வந்து இஷ்யூஸ் அதிகமாக இருக்கக்கூடிய, இன்றைக்கி வந்து சைபர் கிரைம் அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்க்குறோம், அது ஒரு பெரிய படிப்பாக மாறி இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள், டேட்டா அனலைஸ் அப்படிங்கிறோம். So data analyse, A I technology அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து படிக்கலாம். தொழில் கல்விகளாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன இருக்கோ, மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது சார்ந்து எடுத்து நீங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்புகள். அந்த படிப்புகளுக்காக நான் வெளிநாடு சென்று படிக்கலாமா அப்படிங்கிற கேள்வி இருந்தால் அதுவும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகளில் இனிமைகள் அதிகமாக இருந்தாலும் உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவிலேயே சிறு சிறு பிரச்சனைகளை நீங்கள் வளர்த்திட்டே போனீங்கன்னா பிரிவினை வரைக்கும் கொண்டு போய் விட்டுருவார் இந்த குரு பகவான். ஆனால் நாங்கள் கொஞ்சம் கணவன் மனைவி உறவு சார்ந்து இருக்கிறதுல கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி விட்டு கொடுத்தால் கெட்டுப்போவதில்லைன்னு வாழ்ந்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கறதாக இருக்குது. அதே மாதிரி லாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டோம். கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய அன்பர்கள் அப்படின்னு எடுத்தோன்னா, கலைத்துறை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்களே கெடுத்துக்காமல் இருந்துட்டால் போதும். கலைத்துறை சார்ந்து இருக்கிறது வருமானத்தை எனக்கு கொடுத்தாலுமே அந்த வாய்ப்பை நான் ஏதோ ஒரு காரணத்தினால அல்லது என்னுடைய செயல்பாட்டினால நான் கெடுத்துக்கக்கூடிய சந்தர்ப்பத்துக்கு போவீங்க. அங்கே கவனமாக இருங்க. அரசியல் அதில் இருக்கிறவங்களுக்கு தனுசு ராசி போராட்டமான ஒரு காலமாகவே இந்த ஒரு guru peyarchi இருக்கும். அதனால் உங்களோட செயல்பாடுகளிலெல்லாம் கவனமாக இருக்கணும்.
இப்போ தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் செல்ல வேண்டிய கோவில்களும் பரிகாரங்களும் வழிபாடுகளும் என்ன?
அவர்கள் செல்ல வேண்டிய கோயில் அப்படிங்கிறப்போ இவங்க வந்து தானங்கள் கொடுக்கறது தான் இவங்களுக்கு சிறப்பு. முக்கியமாக தானங்கள் தருவது. ஏன்னா நானே போய் தான் பிரச்சனையில் சிக்க போகிறேன். அப்போ அந்த தானங்களை பெறுதல், வாங்கக்கூடாது. அடுத்த கிஃப்டாக கூட கொடுக்குறேன் இந்த ஒரு வருஷம் நீங்கள் வச்சுக்கோங்கன்னா பிரச்சனைக்குரிய விஷயமாகவே தான் நம்மளை வந்து வந்து சேரும். அப்போது அதனால் இவங்க தானங்கள் கொடுப்பது நல்லது. எங்கே கொடுக்கணும்? இப்போ அநாத குழந்தைகள்னு இருக்காங்க, அந்த குழந்தைகளுக்கு உணவு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. இப்போ ரோட்டில் போயிட்டுருக்கோம், அண்ணா சாப்பாடு வாங்கி கொடுங்கண்ணான்னு கேட்குறாங்க, ஒரு ஐம்பது ரூபா ஒரு சாப்பாடு போட்டுனா வாங்கி கொடுங்க. உணவு தானமே உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். ஸோ உணவு தானம் கொடுங்க. எங்கள் கோயிலுக்கு போகிறீங்களா, அரிசி வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. மஞ்சள் கலர் விஷயங்கள், லட்டு, இனிப்பு, மஞ்சள் கலர் இனிப்பு வாங்கி கம்மி பட்சம் பதினாறு பேருக்கு கொடுக்கணும். குறைந்தபட்சம் பதினாறு பேருக்காவது நீங்கள் அந்த உணவு தானம் ஒன்றே உங்களுக்கு சிறப்பானதான பரிகாரமாக.
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த guru peyarchi அப்படிங்கிறது அவங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வந்து சாதகமா இருக்கு?
நல்லா இருக்குது, பட் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நல்லாயிருக்கு. ஏன்னா நானே போய் பிரச்சனையில் உட்கார போகிறேங்கிறத இது காமிக்கிறதுனால அப்போ அங்கே அதை ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தான் எடுத்துக்க முடியுது. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்த ஒரு வருஷம் கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாகவே இருங்கள். தொழில் நல்லா இருக்குது, வருமானம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது, இதெல்லாம் ஓகே. நீங்களாக போய் எல்லாம் நல்லா இருந்தாலும் நம்ம நன்மையை நம்மளே கெடுத்துக்கிற வேலையும் பண்ணுவோம். அதனால் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நான் உங்களுக்கு மார்க் கொடுக்குறேன். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், முயற்சிகள் சார்ந்த விஷயங்கள், உங்களை சார்ந்த விஷயங்களில் கவனமாக செயல்படும்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
விஷால், பிரியா பவானி சங்கர், யோகி பாபு நடிப்பில் ஹரி இயக்கத்தில் ரத்னம் வெற்றி நடை போடுகிறது.